ஆன்மீக உணர்ச்சி கதைகளில் மௌனத்தின் தெய்வம் அத்தியாயம் 6, தீப ஒளியில் அமைதி கதையை பார்க்கலாம். மீனா அந்த இரவில் எதையும் பேசவில்லை. தாத்தா அருகில் இருந்தும் அவள் மனம் தூரத்துக்கு பறந்தது. அவள் கேள்விகள் பதிலில்லாமல் மௌனமாகிவிட்டன. ஆனால் அந்த மௌனத்தில்தான் ஒரு புதுமையான சக்தி தோன்றியது. பேச்சில்லாமல் புரிய வைக்கும் தெய்வீக நிம்மதி. தாத்தா மெதுவாக சொன்னார், சில பதில்கள் வார்த்தைகள் இல்லை, மௌனத்தில்தான் கடவுள் பேசுகிறார். மீனா அந்த வார்த்தைகளை கேட்டபோது அவளது இதயத்தில் ஓர் ஒளி பிறந்தது. அது மௌனத்தின் தெய்வம் என்ற உணர்வாக மாறியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.